வணக்கம் மக்களே. வெறுப்பு இந்த உணர்வு நமக்குள்ள எப்படி வருது, இந்த உணர்வுல இருந்து நம்மளை நாம எப்படி விடுவிச்சுக்க முடியும் அப்படின்றத பார்க்கலாங்களா? வெறுப்பு அப்படிங்கிறது ஒரு தனி நபர் மேலேயோ இல்லை ஒரு குழு மேலேயோ வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, இது ஏன் வருது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, நம்மளோட கண்ணோட்டத்திலேயே அடுத்தவங்களும் யோசிக்கணும், பேசணும், செயல்படணும் அப்படின்னு நினைக்கிற பேராசை தான். உதாரணத்துக்கு நம்ம ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலேயோ பிரச்சனையிலேயோ இல்லை கஷ்டத்திலேயோ இருக்கிறப்போ நம்மளோட நண்பனோ நண்பர்களோ சொந்தக்காரங்களோ அவங்க நம்மளோட கண்ணோட்டத்துல இருந்து யோசிக்கணும், பேசணும், செயல்படணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஆனா அவங்க அவங்களோட கண்ணோட்டத்துல இருந்து யோசிப்பாங்க, செயல்படுவாங்க, பேசுவாங்க. அந்த நேரத்துல இருந்து அவங்க மேல நமக்கு வெறுப்பு வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. சரி, அப்போ இதுல இருந்து எப்படி நம்மளை நம்ம விடுவிச்சுக்கிறது அப்படின்றத பாத்தீங்கன்னா, முடியும், நம்மளால முடியும். கொஞ்சம் மாத்தி யோசிச்சோம்னா போதும். நம்ம இக்கட்டான சூழ்நிலையில இருக்கிறப்ப கூட அவங்க நம்மளோட கண்ணோட்டத்துல இருந்து யோசிக்கணும், பேசணும்னு நினைக்காம நாம அவங்களோட கண்ணோட்டத்துல இருந்து யோசிச்சு பார்த்தோம்னாலே போதும். அது எப்படிப்பா நானே ஒரு இக்கட்டான சூழ்நிலையில இருக்கேன், நான் எப்படி வந்து அடுத்தவங்களோட கண்ணோட்டத்துல இருந்து யோசிக்க முடியும் அப்படின்றது கேட்டீங்கன்னா, முடியும், நம்மளால கண்டிப்பா முடியும். ஒரு சின்ன வரியை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, இதுவும் கடந்து போகும். அதாவது உங்களுக்கு வந்திருக்க அந்த இக்கட்டான சூழ்நிலையோ கஷ்டமோ மிக மிக தற்காலிகமானது, சீக்கிரமாகவே சரியாயிரும். இதை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், நீங்கள் அவங்களோட கண்ணோட்டத்துல இருந்து யோசிப்பீங்க. அதனால மக்களே, இனிமேல் யாரும் யார்கிட்டையும் வெறுப்பு காட்ட வேண்டாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா முடிஞ்சா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி மக்களே.